பட்டதாரிகள் நாட்டின் மனித வளத்தை வலுப்படுத்துகின்றனர். எனினும் நாட்டின் வளர்ச்சிக்காக அவர்களின் முழுமையான பங்களிப்பு பெறப்பட்டுள்ளதா என்பது கேள்விக்குறியாகும். இந்த நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் இன்றும் தொடர்ந்தது. சுட்டெரிக்கும் வெயிலுக்கு மத்தியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எழுபத்தாறாவது நாளாகவும் வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் தொடர்ந்தது. மாறி மாறி வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் வார்த்தைக்கு மட்டுப்பட்டுள்ளதாக பட்டதாரிகள் கவலை வெளியிடுகின்றனர். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதிக்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கான நியமனங்களை வழங்க வேண்டும் என கோரி எழுபதாவது நாளாகவும் அம்பாறை மாவட்ட பட்டதாரிகள் போராடி வருகின்றனர். வீதியோரத்திலும் வாகன புகைக்கு மத்தியிலும் தமது எதிர்காலத்தை உறுதிப்படுத்துமாறு கோரி திருகோணமலையில் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டம் அறுபத்தி ஏழாவது நாளை எட்டியுள்ளது. தமது உயர்கல்வியை நிறைவு செய்து பட்டம் பெற்றது எமது குடும்பங்களை விட்டுவிட்டு வீதியில் காத்து கிடப்பதற்காக என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள். எழுபதாவது நாளாக இந்த போராட்டம் தொடர்கின்றது.